மாவட்டத்தின் பத்து ரூபாய் இயக்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் குறைதீர்க்கும் நாளில் மனு கொடுத்தும், தனிப்பட்ட முறையில் மனு கொடுத்தும், முதல்வருக்கும் மனு கொடுத்தும் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டி சுமார் நாற்பது மனுக்கள் மேல நிலுவையில் உள்ளது மாவட்ட ஆட்சியரிடம். இதுவரை எந்த மனுக்களுக்கும் பதில் இல்லை. பதில் வந்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அது உதாரணம் பார்த்தீங்கன்னா, இங்க ஆற்காடு பக்கத்துல தாயனூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இது வரைக்கும் சாலை புறம்போக்குல கட்டடம் கட்டி பெரிய பெரிய பில்டிங் கட்டிருக்காங்க. அதை அளந்து அடிச்சு அளந்துட்டாங்க. அதை சாலைன்றது உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனா அதை இது வரைக்கும் அகற்றப்படலை. ஒண்ணு. ரெண்டாவது வந்து வளையாத்தூர்ல ஏரி பாசன கால்வாயை அகற்றிட்டாங்க. அதுக்கு மனு கொடுத்தோம், அதுக்கு நடவடிக்கை இல்லை. மூணாவது மோசூர்ல அரசு இலவச நிலம் ஒரு எண்பது பேருக்கு பட்டா கொடுத்தாங்க. அது எண்பது பேர் பட்டா வந்து கண்டிஷன் பட்டா கொடுத்தாங்க. அந்த பட்டாலாம் வித்துட்டாங்க. அதை வித்துன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட பலமுறை மனு கொடுத்தோம். லேண்ட் கமிஷன் அத்தாரிட்டியை வந்து நேரடியா வந்து அதை ரத்து பண்ண சொல்லியும், அந்த பட்டாக்களை கேன்சல் பண்ண சொல்லி, மீண்டும் அதை வந்து அரசுக்கு எடுத்து சொல்லியும் கொடுத்து இதை நடவடிக்கை. மேலும் ஓச்சேரியில, மந்தவெளியில, மந்தவெளி மேய்க்கால்ல பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. குளம் ஆக்கிரமிக்கப்பட்டது. சிவன் கோயிலோட குளம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இங்க பிசி மோட்டல்ல குளம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி அதே மாதிரி வந்து திமிரியில வந்து கால்வாய், நீர்ப்பாசன கால்வாயை வந்து மூடிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு ஒரு லேஅவுட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அது நஞ்ச நிலம், நஞ்ச நிலத்தை கொஞ்சம் மாத்தி கொடுத்திருக்காங்க. பக்கத்துல எல்லாம் பயிர் வைக்கிறாங்க. அந்த அந்த ஒரு ஏக்கரை மட்டும் வந்து பயிர் வைக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டு அதுவும் வந்து பாசன கால்வாய், நீர் பாசன பின்னாடி போற நிலத்துக்கெல்லாம் போற கால்வாய் இருக்குது. அந்த கால்வாயும் அவங்க வந்து இது வரைக்கும் மீட்டு எடுக்கல. இது மாதிரி பல மனுக்கள் ஒவ்வொன்றா சொன்னா ஒரு ஒன்னும் நாற்பது மனுக்கள் பத்தி சொல்லணும். எல்லா மாவட்டத்திலையும் அரக்கோணத்திலேயே கொடுத்துருக்கோம், சோழிங்கர்ல கொடுத்துருக்கோம். சோழிங்கர்ல காட்டுறம்பாக்கம் ஏரியால ரெண்டு ஏக்கரா வந்து ஒரு அரசியல்வாதி வந்து குடிச்சு மரம் நட்டு காலையை கட்டி வச்சிருக்காப்ல. இங்க விசி மட்டல ஒரு பள்ளி கட்டி வச்சிருக்காங்க, ஏரியில பள்ளி கட்டி வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்படி டிஃபார்ம் கொடுக்குறாங்க தெரியல. வட்டாட்சியர் எப்படி இதை நடவடிக்கை எடுக்கிறாங்க தெரியல. வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்காதனால மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை முதலமைச்சர் முதலமைச்சர் நடவடிக்கை நாங்க எங்க போறது? தமிழ்நாட்டுல வந்து இதை போல வந்து தொடர்ந்து இருக்கு. அது ராணிப்பேட்டை மாவட்டத்துல மிக அதிகமா இருக்கு. அதனால இதெல்லாம் அகற்றணும்னா இந்த போராட்டம் கவன ஈர்ப்பு போராட்டம், மக்களுக்கு ஆன போராட்டம், விவசாயிகள் போராட்டம். மாவட்ட ஆட்சியரும் மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இது வந்து சிறந்த சிறப்பு கவனம் எடுத்து உடனடியா மாவட்டத்துல எத்தனை மனுக்கள் எந்தெந்த தாலுகாவில எவ்வளவு மனுக்கள் பெண்டிங் இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் எடுத்து நீர்நிலையை அகற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.